வணக்கம் நண்பர்களே. மனித மறுபிறப்புக்கான சில அறிகுறிகள் உள்ளன. கடந்த பிறவியில் மனிதன் யார், அவன் புண்ணிய கர்மாக்களை செய்தானா அல்லது பாவ கர்மாக்களை செய்தானா என்பதை அறிய உதவும் முக்கியமான ரகசியங்களை ஸ்ரீ கிருஷ்ணர் நாரதரிடம் வெளிப்படுத்தியுள்ளார். வாருங்கள், அவற்றை தெரிந்து கொள்வோம். ஒருமுறை துவாரகா நகரத்து அரண்மனையில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்தார். அப்போது தேவரிஷி நாரதர் மெதுவாக வீணை வாசித்துக் கொண்டே அவரிடம் வந்தார். அவருடைய முகத்தில் தெய்வீகப் பிரகாசம் இருந்தது. ஸ்ரீ கிருஷ்ணரின் தரிசனத்தால் அவருடைய இதயம் ஆனந்தமடைந்தது. நாரதரைக் கண்ட ஸ்ரீ கிருஷ்ணர், வாருங்கள் தேவரிஷி, இன்று துவாரகா நகரத்திற்கு எந்த நோக்கத்திற்காக வந்தீர்கள் என்று கேட்டார். நாரதர் பகவானை வணங்கி, பிரபுவே, நீங்கள் இந்த உலகத்தின் நடத்துனர். உங்கள் மாயை அபாரமானது. இந்த உலகத்தை கர்ம வினைகளின் பிணைப்பில் கட்டி வைத்துள்ளீர்கள். ஆனால் பிரபு, இன்று நான் உங்களிடம் ஒரு ஐயத்துடன் வந்திருக்கிறேன். உங்கள் தாசனுக்கு அனுமதி கொடுத்தால் நான் அதை கூறுகிறேன் என்றார். ஸ்ரீ கிருஷ்ணர், தேவரிஷியே, உங்கள் ஐயம் எதுவாக இருந்தாலும் தயங்காமல் கேளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஐயத்திற்கும் நான் நிச்சயம் தீர்வு காண்பேன் என்றார். அப்போது தேவரிஷி, பிரபுவே, மனிதன் பிறக்கிறான், இறக்கிறான், மீண்டும் பிறக்கிறான். அப்படியானால் பிரபு, மனிதன் மறுபிறவி எடுக்கும்போது அவனுடைய கடந்த பிறவியில் செய்த பாவ புண்ணிய கர்மங்களின் பலனை பெறுகிறான். ஆனால் தான் கடந்த பிறவியில் என்னென்ன பாவங்கள் செய்தான் என்பதை ஒரு மனிதன் எப்படி தெரிந்து கொள்வான்? கடந்த பிறவியில் என்ன பாவங்கள் செய்தான் என்று தெரியாமலேயே எப்படி பிராயச்சித்தம் செய்ய முடியும்? அவனுடைய கடந்த பிறவி எப்படி இருந்தது என்பதை ஒரு மனிதன் எப்படி தெரிந்து கொள்ள முடியும் என்று எனக்கு கூறுங்கள் என்றார். ஸ்ரீ கிருஷ்ணர் புன்னகைத்துக் கொண்டே, தேவரிஷியே, இன்று நீங்கள் மிக உன்னதமான கேள்வியைக் கேட்டீர்கள். நீங்கள் சொல்வது உண்மைதான். மறுபிறப்பின் ரகசியம் மிகவும் நுட்பமானது மற்றும் ஆழமானது. ஒரு மனிதன் தன்னுடைய கடந்த பிறவியைப் பற்றி அவனுடைய உடலில் உள்ள அடையாளங்கள், அவனுடைய கனவுகள் மற்றும் அவனுடைய எண்ணங்கள் போன்றவற்றின் மூலம் தெரிந்து கொள்ள முடியும். தேவரிஷியே, அந்த அடையாளங்களையும் அறிகுறிகளையும் பற்றிச் சொல்வதற்கு முன் நான் உங்களுக்கு ஒரு பழங்கால கதையைச் சொல்கிறேன். இந்த கதையைக் கேட்டால் உங்கள் எல்லா கேள்விகளுக்கும் பதில்கள் கிடைக்கும். ஆகையால் தேவரிஷியே, இந்த கதையை கவனமாக கேளுங்கள். ஏனெனில் அரை குறை ஞானம் உங்களுக்கும் அசுபமாகலாம் என்றார். தேவரிஷி, பிரபுவே, இந்த கதையை உங்கள் வாயால் கேட்பது எனது பெரும் பாக்கியம் என்றார். கதையை கேட்ட மாத்திரத்திலேயே கோடிக்கணக்கான பாவங்கள் அழிந்துவிடும். ஆகையால் பிரபுவே, தயவு செய்து அந்த கதையை எனக்குச் சொல்லுங்கள். நான் கவனத்துடன் முழுமையாகக் கேட்டு அதை பரப்புவேன் ஸ்ரீ கிருஷ்ணர் புன்னகைத்துக் கொண்டே, சரி தேவரிஷியே, நான் இப்போது அந்த கதையைச் சொல்கிறேன் என்றார். மகேந்திர பிரதாப மன்னரின் 5 மகன்கள் வெகு காலத்திற்கு முன்பு ஒரு பெரிய மற்றும் வளமான ராஜ்யத்தை மகேந்திர பிரதாப மன்னர் ஆட்சி செய்து வந்தார். மகேந்திர பிரதாப மன்னர் அறநெறி தவறாதவர், நீதிமான், தன் மக்களின் நலனுக்காக அர்ப்பணிப்புடன் வாழ்ந்தவர். அவருக்கு அன்ஷுமான், ஆதித்யன், விபாசன், ருத்ரன் மற்றும் சோம்ஸ்வர் என 5 மகன்கள் இருந்தனர். இந்த 5 மகன்களும் இளமையாகவும் திறமையாகவும் நற்பண்புகள் நிறைந்தவர்களாகவும் இருந்தனர். ஆனால் அவர்களின் வாழ்க்கையில் சில விசித்திரமான மற்றும் பயங்கரமான சம்பவங்கள் நடக்கத் தொடங்கின. இது மன்னரை மிகவும் கவலைக்குள்ளாக்கியது. ஒரு நாள் அந்த 5 மகன்களும் ஒருவர் பின் ஒருவராக தங்கள் தந்தையிடம் வந்தனர். முதலில் அன்ஷுமான் தன் தந்தையிடம் வந்து, தந்தையே, எனக்கு ஒவ்வொரு இரவும் ஒரே கனவு வருகிறது. நான் ஒரு போர்க்களத்தில் நிற்கிறேன். ஒவ்வொரு முறையும் நான் இறந்து விடுகிறேன். இந்த மோசமான கனவால் நான் மிகவும் துன்பப்படுகிறேன் என்றான். அதன் பிறகு ஆதித்யனும் தன் தந்தையை சந்திக்க வந்தான். ஆதித்யன், தந்தையே, நான் வேட்டைக்காக மலைகளுக்குச் செல்லும்போது நான் அங்கிருந்து கீழே விழுந்து விடுவேன் என்று உணர்கிறேன். இந்த பயம் ஒவ்வொரு கணமும் என்னை துரத்துகிறது என்றான். ஆதித்யனுக்குப் பிறகு விபாசன் தன் தந்தையை சந்திக்க வந்தான். விபாசன் தன் தந்தையிடம், தந்தையே, நான் தண்ணீருக்கு மிகவும் பயப்படுகிறேன். ஆறு, குளம் அல்லது கடல் அருகில் செல்லக்கூட நான் அஞ்சுகிறேன். இந்த பயம் என் வாழ்க்கையை மோசமாக பாதிக்கிறது என்றான். பின்னர் ருத்ரனும் தன் தந்தையிடம் வந்து, தந்தையே, எனக்கு நெருப்பைக் கண்டால் பயங்கரமான பயம். எந்த நேரத்திலும் எரிந்து விடுவேன் என்று தோன்றுகிறது. என் வாழ்க்கையில் எனக்கு நெருப்பை பற்றிய பயம் இருக்கிறது என்று சொன்னான். இறுதியாக சோம்ஸ்வர் வந்து, தந்தையே, நான் அறியாத இடத்திற்கு ஏற்கனவே வந்திருப்பது போன்ற ஒரு உணர்வு எனக்கு அடிக்கடி ஏற்படுகிறது. இந்த உணர்வு என் மனதை மிகவும் டிஸ்டர்ப் செய்கிறது என்றான். மகேந்திர பிரதாப மன்னர் இந்த சம்பவங்களால் மிகவும் கவலைப்பட்டு ராஜ்யத்தின் அனைத்து அறிஞர்கள், ஜோதிடர்கள் மற்றும் மருத்துவர்களிடம் ஆலோசனை கேட்டார். ஆனால் எந்த தீர்வும் கிடைக்கவில்லை. பின்னர் ஒரு நாள் ராஜ்யத்திற்கு மகா அறிஞரான வசிஷ்ட முனிவர் விஜயம் செய்தார். அவர் வந்த செய்தி கிடைத்ததும் மகேந்திர பிரதாப மன்னர் அவரை மரியாதையுடன் வரவேற்று ராஜ அரண்மனைக்கு அழைத்தார். மகரிஷி வசிஷ்டர் மன்னரிடம், மன்னா, உங்கள் வரவேற்பால் நான் மிகவும் மகிழ்ச்சியடைந்தேன். ஆனால் உங்கள் முகத்தில் ஏதோ ஒரு கவலை தெரிகிறது என்று கேட்டார். உங்கள் முகத்தில் கவலையும் சோகமும் தெரிகின்றன. அதற்கு காரணம் என்ன? தயவு செய்து தயங்காமல் தெளிவாகச் சொல்லுங்கள் என்று முனிவர் வசிஷ்டர் மன்னரிடம் கேட்டார். மன்னர் ரிஷி வசிஷ்டரிடம் தன் மகன்களின் விசித்திரமான நிகழ்வுகளைப் பற்றி விரிவாக விளக்கினார்.
ரிஷி வசிஷ்டர் தியானத்தில் ஆழ்ந்து பின்னர் தீவிரமான குரலில், மன்னா, உங்கள் மகன்களின் இந்த பிரச்சினைகள் அவர்களின் கடந்த பிறவிகளுடன் தொடர்புடையவை. ஒவ்வொரு மகனின் வாழ்க்கையும் அந்த பிறவியின் கர்மாவின் விளைவாகும். நான் உங்களுக்கு அவர்களின் கடந்த பிறவிகளைப் பற்றிச் சொல்கிறேன் என்றார். அன்ஷுமான், வீரம் மற்றும் போர் கனவுகள். ரிஷி வசிஷ்டர் முதலில் அன்ஷுமானை பார்த்து, அன்ஷுமான், உன் கடந்த பிறவியில் நீ சூரியகேது என்ற பெயருடன் ஒரு சிறந்த போர் வீரனாக இருந்தாய். மகத நாட்டின் இளவரசனாக இருந்த உன்னுடைய வீரம் எங்கும் பேசப்பட்டது. ஆனால் ஒரு துஷ்ட மன்னன் உன்னை சதியால் கொன்றான். போர்க்களத்தில் நீ இறந்ததால் இன்று உனக்கு ஒவ்வொரு இரவும் போர்க்களத்தில் இறப்பது போல் கனவு வருகிறது என்றார். அன்ஷுமான் தலை குனிந்து, முனிவரே, இதற்கு ஏதேனும் தீர்வு உள்ளதா என்று கேட்டான். ரிஷி பதிலளித்தார், உன் வீரகுணத்தை மீண்டும் எழுப்ப வேண்டும். ஒரு பெரிய யாகம் நடத்தி அதில் உன் வீரத்தை வெளிப்படுத்து. இது உன் ஆத்மாவுக்கு அமைதி தரும். ஆதித்யன், உயரங்களின் பயம். பின்னர் ரிஷி வசிஷ்டர் ஆதித்யனை பார்த்து, ஆதித்யா, உன் கடந்த பிறவியில் நீ தவளன் என்ற பெயருடன் திறமையான வேட்டைக்காரனாக இருந்தாய். இமயமலை பகுதிகளில் வேட்டையாடினாய். ஒரு நாள் வேட்டையாடும்போது மலையிலிருந்து விழுந்து உன் உயிரை இழந்தாய். இதனால்தான் இன்று உனக்கு உயரமான இடங்களைக் கண்டால் பயமாக இருக்கிறது என்றார். ஆதித்யன் கவலையுடன், முனிவரே, இந்த பயத்திலிருந்து நான் எப்படி விடுபடுவது என்று கேட்டான். ரிஷி வசிஷ்டர், நீ மலைகளில் தவம் செய்ய வேண்டும். அங்குள்ள தூய்மையான காற்று மற்றும் இயற்கையுடனான தொடர்பு உன் மனதின் இந்த பயத்தை நீக்கும் என்றார். விபாஷன், தண்ணீரின் மீதான அச்சம். ரிஷி வசிஷ்டர் விபாசனை பார்த்து, விபாஷா, உன் கடந்த பிறவியில் நீ ஜலராஜ் என்ற பெயருடன் திறமையான மாலுமியாக இருந்தாய். கடல்களில் பயணம் செய்தாய். ஆனால் ஒரு பயங்கரமான புயலில் உன் படகு மூழ்கி நீ உன் உயிரை இழந்தாய். இதனால்தான் இன்று உனக்கு தண்ணீர் என்றால் மிகவும் பயமாக இருக்கிறது என்றார். விபாஷன், முனிவரே, இந்த பயத்திலிருந்து விடுபட எனக்கு ஒரு வழி சொல்லுங்கள் என்று வேண்டினான். ரிஷி வசிஷ்டர் பதிலளித்தார், நீ கங்கையில் நீராட வேண்டும். கங்கையின் புனித நீரில் நீராடினால் உன் மனதின் பயம் நீங்கும், உன் ஆத்மாவுக்கு அமைதி கிடைக்கும். ருத்ரன், நெருப்பின் பயம். பின்னர் ரிஷி வசிஷ்டர் ருத்ரனை பார்த்து, ருத்ரா, உன் கடந்த பிறவியில் நீ என்று கூறத் தொடங்கினார். அக்னிதேவன் என்ற பெயருடன் ஒரு யாகம் செய்பவனாக இருந்தாய். நீ நெருப்புடன் அதிக தொடர்பில் இருந்தாய். ஆனால் ஒரு நாள் யாகத்தின் போது நெருப்பு பயங்கரமான வடிவம் எடுத்து நீ அதில் எரிந்து விட்டாய். இதனால்தான் இன்று உனக்கு நெருப்பைக் கண்டால் பயமாக இருக்கிறது என்றார். ருத்ரன் சோகத்துடன், முனிவரே, இந்த பயத்திலிருந்து நான் எப்படி விடுபடுவது என்று கேட்டான். ரிஷி வசிஷ்டர், நீ அக்னிஹோத்திரம் செய்ய வேண்டும். இந்தச் சடங்கு உன் மனதின் பயத்தை நீக்கி உன் ஆத்மாவை சுத்தப்படுத்தும் என்றார். சோம்ஸ்வர் அறியப்படாத இடங்களின் உணர்வு. இறுதியாக ரிஷி வசிஷ்டர் சோம்ஸ்வரை பார்த்து, சோம்ஸ்வரா, உன் கடந்த பிறவியில் நீ ஞானசாகர் என்ற பெயருடன் ஒரு சிறந்த அறிஞனாக இருந்தாய். கடந்த பிறவியில் நீ பல புனித யாத்திரைகளையும் புனித இடங்களையும் சுற்றிப் பார்த்தாய். அங்கே தியானம் செய்து ஞானம் பெற்றாய். அந்த இடங்களின் நினைவுகள் உன் ஆத்மாவில் இன்றும் வாழ்கின்றன என்றார். சோம்ஸ்வர், முனிவரே, நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். ரிஷி வசிஷ்டர் பதிலளித்தார், கடந்த பிறவியில் நீ ஞானம் பெற்ற இடங்களுக்கு பயணம் செய்ய வேண்டும். அங்கே தியானம் செய்து உன் ஆத்மாவுக்கு அமைதியைத் தேடு. கர்ம வினைகளின் முடிவு. மகேந்திர பிரதாப மன்னர் ரிஷி வசிஷ்டரின் அறிவுரைகளை பின்பற்றி தன் மகன்களை அவர்களின் கடந்த பிறவிகளின் கர்மங்களுக்கு பிராயச்சித்தம் செய்யும்படி கட்டளையிட்டார். எல்லா மகன்களும் அவரவர் கர்மங்களுக்கு பிராயச்சித்தம் செய்தனர். அவர்களது விசித்திரமான நிகழ்வுகள் அனைத்தும் நின்றுவிட்டன. ஸ்ரீ கிருஷ்ணர் நாரதரிடம், தேவரிஷியே, இந்த கதை மறுபிறப்பின் உண்மையையும் கர்மங்களின் முக்கியத்துவத்தையும் வெளிப்படுத்துகிறது. ஆத்மா தன் கர்மங்களுக்கு ஏற்பவே பிறப்பையும் அனுபவங்களையும் பெறுகிறது. எனவே எப்போதும் நல்ல கர்மங்களைச் செய்ய வேண்டும் என்றார். தேவரிஷியே, மறுபிறப்பு பற்றிய இன்னும் சில ஆழமான உண்மைகள் உள்ளன. அவற்றை நான் உங்களுக்குச் சொல்ல விரும்புகிறேன். இந்த அறிகுறிகள் ஒரு மனிதனின் கடந்த பிறவி கர்மங்களுக்கு நேரடி ஆதாரமாக இருக்கின்றன. மேலும் அடுத்த பிறவியில் எந்த வகையான பாவங்களும் கர்மங்களும் என்ன பலன்களை தரும் என்பதையும் இவை வெளிப்படுத்துகின்றன என்றார். ஸ்ரீ கிருஷ்ணர், ஒரு மனிதன் தன் கடந்த பிறவியில் பொய் பேசும் குணம் கொண்டவனாக இருந்தால், அதாவது பொய் சொல்லி பணம் சம்பாதித்தால், அவன் யமலோகத்தில் கடுமையான வேதனைகளை அனுபவிக்கிறான். சத்தியத்தின் பாதையிலிருந்து விலகி சமூகத்தில் குழப்பம் ஏற்படுத்திய குற்றத்திற்காக அவன் தண்டிக்கப்படுகிறான். இந்த தண்டனைக்குப் பிறகு அந்த நபர் மீண்டும் பிறக்கும்போது அவனது பேச்சில் குறைபாடு ஏற்படுகிறது. அவன் தடுமாறிப் பேசுவான் அல்லது அவன் பேச்சு தெளிவாக இருக்காது. இந்த குறைபாடு அவனுடைய பொய் பேசிய பாவத்திற்கு நேரடியான அடையாளமாகும் என்றார். இதன் காரணமாக அந்த நபருக்கு வாழ்வில் தொடர்பு கொள்வதில் சிரமங்கள் ஏற்படுகின்றன. அவர் சமூக ரீதியாக இயலாமை கொண்டவராக ஆகிறார். ஒரு நபர் தனது முந்தைய பிறவியில் குற்றமற்ற மற்றும் அப்பாவி விலங்குகளை துன்புறுத்தினால் அவனும் நரக வேதனைகளை அனுபவிக்கிறான். நரகத்தில் தான் துன்புறுத்திய விலங்குகளின் துன்பத்தை அவன் உணர்கிறான். அந்த நபர் மீண்டும் பிறக்கும்போது அவனுடைய பேச்சில் சக்தி இருப்பதில்லை, அவன் ஊமையாகப் பிறக்கிறான். இந்த அறிகுறி அவனுடைய முந்தைய பிறவியில் செய்த இரக்கமற்ற மற்றும் வன்முறை செயல்களின் விளைவாக வெளிப்படுகிறது. அவனுடைய ஆத்மாவில் ஏற்படும் குறைபாடு இந்த பிறவியில் ஊமைத்தன்மையாக வெளிப்படுகிறது.
காரணமின்றி செய்யப்பட்ட கொலை மற்றும் குஷ்ட நோய். பகவான் ஆழ்ந்த குரலில் கூறினார். தன் முந்தைய பிறவியில் காரணமின்றி ஒருவரைக் கொன்றவன் நரகத்தின் பயங்கரமான வேதனைகளையும் எதிர்கொள்கிறான். நரகத்தில் தான் கொன்றதால் மற்றவர்களுக்கு ஏற்பட்ட அதே வலியையும் வேதனையையும் அவன் அனுபவிக்கிறான். அந்த நபர் மீண்டும் பிறக்கும்போது குஷ்டம் போன்ற கடுமையான நோயால் பாதிக்கப்பட்ட உடல் அவனுக்கு கிடைக்கிறது. குஷ்ட நோய் அந்த நபரின் உடலை சிதைக்கிறது. மேலும் அவன் சமூகத்தால் ஒதுக்கி வைக்கப்படுகிறான். இந்த நோய் அவனுடைய பாவத்தின் நேரடி விளைவாகும். மேலும் இது அவனுக்கு வாழ்நாள் முழுவதும் துன்பத்தை தருகிறது. மது அருந்துதல் மற்றும் பல் குறைபாடுகள். ஸ்ரீ கிருஷ்ணர் மேலும் கூறினார். தன் முந்தைய பிறவியில் அதிகமாக மது அருந்தியவன் யமலோகத்தில் கடுமையான துன்பங்களை அனுபவிக்கிறான். அவனுடைய உடலுக்கு உருக்கப்பட்ட சூடான இரும்பு குடிக்கக் கொடுக்கப்படுகிறது. மேலும் அவனுடைய ஆத்மா இதுபோன்ற மிகவும் வேதனையான துன்பங்களை எதிர்கொள்ள வேண்டும். அந்த நபர் மீண்டும் பிறக்கும்போது அவனுடைய பற்கள் கோணலாகவும் கருப்பாகவும் கெட்டுப்போயும் விடுகின்றன. அவனுக்கு பற்கள் தொடர்பான நோய்கள் ஏற்படுகின்றன. அவை அவனுடைய முந்தைய பிறவி பாவத்தின் விளைவாகும். இந்த அறிகுறியின் காரணமாக அவனுக்கு மீண்டும் மீண்டும் பல் சிகிச்சை தேவைப்படுகிறது. மேலும் அவனுடைய முகமும் சிதைக்கப்படலாம். தங்கம் அல்லது பணத்தை திருடுதல் மற்றும் நக குறைபாடுகள். பகவான் கூறினார். தன் முந்தைய பிறவியில் பணம் அல்லது தங்கத்தை திருடியவன் அவனும் யமலோகத்தில் தண்டனை பெறுகிறான். அவனுடைய மனம் தங்கம் மற்றும் பணத்தின் பேராசையால் பாதிக்கப்படுகிறது. மேலும் அவன் இந்த பாவத்தின் காரணமாக நரகத்திலும் மிகுந்த வேதனையை அனுபவிக்கிறான். அவன் மீண்டும் பிறக்கும்போது அவனுடைய நகங்கள் கோணலாகவும் சிதைந்தும் அசிங்கமாகவும் ஆகிவிடுகின்றன. அவனுடைய நகங்களின் இந்த சிதைவு அவனுடைய முந்தைய பிறவி பாவத்தின் அடையாளமாகும். இந்த அறிகுறியின் காரணமாக அவன் சமூகத்தால் ஒதுக்கி வைக்கப்படுகிறான். மேலும் அவனுடைய தன்னம்பிக்கையும் பலவீனமடைகிறது. ஸ்ரீ கிருஷ்ணர் தீவிரமாக கூறினார். தன் முந்தைய பிறவியில் குரு நிந்தனையும் தோல் நோய்களும். ஒருவன் தன் கடந்த பிறவியில் குருவை அவமதித்தால் அல்லது குருவின் மனைவியுடன் உடல் உறவு கொண்டால் அவன் பெரும் பாவி ஆகிறான். அத்தகையவனுக்கு நரகத்தில் கடுமையான தண்டனை வழங்கப்படுகிறது. அவனுடைய தோல் சிதைந்து தோல் நோய்களை எதிர்கொள்ள நேரிடுகிறது. அவன் மீண்டும் பிறக்கும்போது தோல் நோயால் பாதிக்கப்பட்ட உடலை பெறுகிறான். அவனுடைய தோலில் பல்வேறு வகையான கோளாறுகள் தோன்றி வாழ்நாள் முழுவதும் இந்த நோயால் பாதிக்கப்படுகிறான். இது அவன் குருவிடம் செய்த பாவத்தின் விளைவு. தானம் செய்யாமை மற்றும் வறுமை. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் விளக்கினார். தன் கடந்த பிறவியில் தான தர்மங்களைச் செய்யாதவன் இந்த பிறவியில் மிகவும் ஏழையாகப் பிறக்கிறான். நரகத்தில் வறுமையின் வேதனையை அனுபவித்து பிச்சை கேட்டு வாழ்கிறான். அவன் மீண்டும் பிறக்கும்போது அவனுடைய பொருளாதார நிலை மிகவும் பலவீனமாக இருக்கும். அவன் பிச்சை எடுக்க வேண்டியிருக்கிறது. அவனுடைய வாழ்க்கை மிகுந்த சிரமங்கள் நிறைந்ததாக இருக்கும். இந்த வறுமை அவனுடைய தான தர்மமின்மையின் பலன்.
பதிவிரதா மனைவியை துன்புறுத்தல் மற்றும் துஷ்ட மனைவி. பகவான் கூறினார், தன் கடந்த பிறவியில் தன் பதிவிரதா மனைவியை துன்புறுத்தி விபச்சாரியுடன் உறவு கொண்டவன் நரகத்தில் பயங்கரமான வேதனைகளை அனுபவிக்கிறான். அவன் மீண்டும் பிறக்கும்போது துஷ்ட குணமுள்ள துன்பம் தரும் மனைவியை பெறுகிறான். அவனுடைய மனைவி அவனுக்கு எப்போதும் துக்கத்தையும் வேதனையையும் தருவாள். இது அவனுடைய முந்தைய பிறவி பாவத்தின் பலன். இந்த அறிகுறி அவனுடைய வாழ்வில் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் வேதனைக்கு காரணமாகிறது. பெற்றோரை அவமதித்தல் மற்றும் அறிவற்ற குழந்தைகள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், தன் கடந்த பிறவியில் தன் தாய் தந்தையரை அவமதித்து அவர்களுக்கு துன்பம் தந்தவன் நரகத்தில் கடுமையான தண்டனையை பெறுகிறான். அவன் மீண்டும் பிறக்கும்போது அறிவற்ற மற்றும் துஷ்டகுணமுள்ள குழந்தைகள் பிறக்கின்றன. அத்தகைய குழந்தைகள் அவனுக்கு மிகுந்த துன்பத்தைத் தந்து அவனுடைய மன அமைதியை குலைக்கின்றன. இது அவன் தாய் தந்தையரிடம் செய்த கெட்ட செயலின் விளைவு. மத நூல்களை திருடுதல் மற்றும் பிறவி குருட்டுத்தன்மை. பகவான் விளக்கினார், தன் கடந்த பிறவியில் மத நூல்களை திருடியவன் பெரும் பாவம் செய்கிறான். அவனுக்கு நரகத்தில் கடுமையான தண்டனை வழங்கப்படுகிறது. அவன் மீண்டும் பிறக்கும்போது பிறவி குருடாகப் பிறக்கிறான். அவனுடைய கண் பார்வை நீங்கி வாழ்நாள் முழுவதும் இருளில் வாழ்கிறான். இந்த அறிகுறி அவன் மத நூல்களை திருடிய பாவத்தின் பலன். மாதவிடாய் காலத்தில் உறவு மற்றும் ஆண்மை குறைவு. இறுதியாக ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், தன் கடந்த பிறவியில் மாதவிடாய் காலத்தில் உள்ள பெண்ணுடன் உடலுறவு கொண்டவன் நரகத்தில் பயங்கரமான துன்பங்களை அனுபவிக்கிறான். அவன் மீண்டும் பிறக்கும்போது ஆண்மை குறைவுள்ளவனாகப் பிறக்கிறான். இந்த அறிகுறி அவனுடைய கடந்த பிறவிப் பாவத்தின் பலன். அது அவனுக்கு வாழ்நாள் முழுவதும் துக்கத்தையும் அவமானத்தையும் சகிக்க வைக்கிறது. ஸ்ரீ கிருஷ்ணரின் வாயிலிருந்து இந்த அறிகுறிகளை கேட்ட நாரதர் மிகவும் ஆச்சரியமடைந்தார். அவர் பகவானை வணங்கி, பிரபுவே, நீங்கள் எனக்கு அளித்த இந்த ஞானம் விலைமதிப்பற்றது. நான் இதை உலகில் பரப்புவேன். இதனால் மக்கள் தங்கள் கர்மங்களின் சரியான மதிப்பை உணர்ந்து நல்வழியில் நடக்க முடியும் என்றார். இவ்வாறு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நாரதருக்கு மறுபிறப்பு மற்றும் கர்மபலனின் முக்கியத்துவத்தை உணர்த்தினார். நாரதர் மகிழ்ச்சியுடன் இந்த ஞானத்தை உலகில் பரப்புவதற்காக புறப்பட்டார். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். வீடியோவை நிச்சயம் லைக் செய்யுங்கள். கமெண்டில் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா என்று எழுதுங்கள். மேலும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றி.